ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி வீடியோ போடலான்னு முடிவு பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் புரட்டாசி விரதம்லாம் எல்லோரும் கடைபிடிக்கிறீங்களா? புரட்டாசியில் முக்கியமான ஒரு சமையல், அதுவும் இந்த சாம்பார் வந்து நம்மளாண்ட பிரிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம சின்ன வயசில் மொத மொத தெரிஞ்சுக்கிற ஒரே சமையல் சாம்பார். சாம்பார் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லா சமையலும் கற்றுக்கலான்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிற முதல் பருப்புமே சாம்பார் பருப்பு தான் சொல்லுவோம். துவரம் பருப்புன்றதெல்லாம் இப்போ தான் சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம கிராமத்தில் வந்து பருப்பு கிலோ கணக்கெலாம் வாங்கி வச்சுக்க மாட்டாங்க. ஐம்பது பருப்பு இல்லை நூறு கிராம் பருப்பு தான் வாங்குவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சாம்பார் பருப்பு கொடுங்க, வடை பருப்பு கொடுங்க, இட்லிக்கு போடுற உளுத்தம் பருப்பு கொடுங்க, அப்படி தான் சொல்லி தான் பசங்கக்கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. ஏன்னா பசங்களுக்கு வந்து நம்ம துவரம் பருப்பு அப்படின்னு சொன்னால் தெரியாது. அதனால் சாம்பார் பருப்பு அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி தான் நான் சின்ன வயசில் கடைகளில் வாங்கியிருக்கேன். அந்த சாம்பாருன்னும் போது எப்படி சொல்கிறது, நம்மக்கிட்டேருந்து அந்த சாம்பாருன்ற வார்த்தையை பிரிக்கவே முடியாது. புதுசாக கல்யாணமானவங்க கண்டிப்பாக இந்த குழம்ப ட்ரை பண்ணியே ஆகணும். யார் வந்து சாம்பார் வந்து சூப்பராக வைக்க ஆரம்பிச்சிடுறாங்களோ அவங்க வந்து சமையலில் கிரேட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைவ சமையலில் நம்ம நான்வெஜ் சாப்பிட்றவங்க வீட்டில் நாள் கிழமையில் அந்த அமாவாசை, கிருத்திகை, அதுக்கப்புறம் விசேஷ நாட்கள்லாம் வரும்போது சாம்பார் வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம். அதுவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை சாம்பார் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் சொன்னாங்கன்னா, நம்ம வந்து துவரம் பருப்பு வந்து மகாலட்சுமிக்கு உகந்தது சொல்லுவாங்க. பருப்பு அப்போது பருப்பு பருப்பு வச்சு சமைச்சி வீட்டில் சாமி கும்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. அதை இப்போ நிறைய வீட்டில் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அது முன்னாடியே நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊர் சைடெலாம் வெள்ளிக்கிழமைனா சாம்பார் தான் வைப்பாங்க. ஒரு சிலர் கீரை கடைவாங்க. கீரையுமே வந்து வெறும் பச்சையாக போட்டு கடைய மாட்டாங்க. துவரம் பருப்பு யூஸ் பண்ணி தான் சாம்பார் மாதிரி வைப்பாங்க. இல்லாட்டி பருப்பு போட்டு கடையல். அப்போ சாம்பார் பருப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பாக எல்லா குழந்தையும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பருப்பு தான். அந்த பருப்பு வச்சு கூட நிறைய காமெடி வந்திருக்கு. இது என்ன பருப்பு? சின்ன பருப்பு. இது என்ன பருப்பு? மஞ்சள் பருப்பு அப்படின்லாம் காமெடிலாம் வந்திருக்கு. அது காமெடி மட்டும் இல்லை, அது உண்மையும் கூட. எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். துவரம் பருப்புனா எப்படி இருக்கும், கடலை பருப்புனா எப்படி இருக்கும், சிறு பருப்புனா எப்படி இருக்கும், இந்த பருப்பெல்லாம் வச்சு என்னென்னலாம் சமைக்கலாம் அப்படின்றது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுக்கலாம். அது காமெடியாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நமக்கு வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயந்தான். அழகாக அந்த வீடியோ பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் நான் நினச்சிப்பேன், நம்ம வீட்டில் வந்து நம்ம அம்மா சொல்லி கொடுக்கும்போது இந்தா போய் சாம்பாருக்கு பருப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம கேட்போம், என்ன பருப்பு, எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்போ நீ கடையில் போய் சொல்லு, அப்போ எடை போடும்போது பாரு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதே மாதிரி பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே ஃபோன்லேயே தெரிஞ்சுப்பாங்க என்ன மாதிரி இருக்கும். அப்புறம் சூப்பர் மார்க்கெட் போனாங்கன்னா அதுலேயும் எழுதியிருக்கும். எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போ படிக்கவும் தெரியுது, அதனால் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் என்னோடய சமையல் பற்றி பேசுவோம்.
இப்போ வந்து நான் வந்து அவரைக்காய் சாம்பார் வைக்கிறேன். சாம்பார் வந்து நிறைய மாடலில் வைக்கிறாங்க. தேங்காய் அரைச்சி விட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் கேரளா ஸ்டைல் வந்து அரைச்சி விட்ட சாம்பார்னு ஒன்று வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். அப்போ வந்து எல்லா காயும் போட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் கல்யாண வீடுகளில் இந்த சாம்பார் சமையல் இல்லாத ச கல்யாணமே கிடையாதுன்னு சொல்லலாம். இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வந்து சாம்பார் சாதமே போட்டுடுறாங்க. சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டைம் இல்லையோ என்னமோ தெரில, நிறைய கல்யாணத்தில் சாம்பார் சாதமே போட்டுடுறாங்க. அப்போ சாம்பாருக்கு வந்து எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் வைக்கிறோம் இல்லையா, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட இந்த மாதிரி தனித்தனி காய்கள் போட்டு நம்ம சாம்பார் வைக்கும் போது சாம்பார் வந்து ரொம்ப தனியாக தெரியும். இப்போ வெண்டைக்காய் போட்டு வச்சோம்னாக்கா வெண்டைக்காவோட டேஸ்ட்டு. இது வந்து நான் வைக்கிற சாம்பார் வந்து அவரைக்காய் போட்டு வைக்கிறேன். அவரைக்காய் போட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற அவரைக்காய் போட்டு வச்சோம்னாக்கா சாம்பார் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம் பார்த்திங்களா, அந்த டேஸ்ட்டுமே வரும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு வச்சா அதில் மாங்காவோட ஃப்ளேவர் தான் மேலே வரும். அந்த சாம்பார் வந்து அடிச்சிக்கவே முடியாது. இங்கே கொதிக்கும் போதே ஒரு ரெண்டு வீட்டுக்கு தள்ளி கேட்கும், கேட்கும்ல தள்ளி வாசனை வரும். அந்தளவுக்கு மாங்காவுக்கு தான் அது ஹைலைட்டு. அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாடலில் வைக்கிறாங்க சாம்பார். இப்போ இன்னும் ரொம்ப ஷார்ட்டாக கூட வைப்பாங்க. காயெல்லாம் போட்டு குக்கர்லேயே போட்டு ஒரு விசில் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பருப்பை ஊற்றி அப்படியும் செய்கிறாங்க. என்னோடய ஸ்டைல் வந்து நான் தெரிஞ்சுக்கினது இந்த மாதிரி தான். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி அதுக்கப்புறம் காய் போட்டு வதக்கி தண்ணி ஊற்றி புளியெல்லாம் போட்டு மிளகாத்தூளெல்லாம் போட்டு சாம்பார் பொடியெல்லாம் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்து அதுக்கப்புறம் பருப்பு ஊற்றி ஆஃப் பண்ணி கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணுறது தான் ஒரு ஸ்டைலு. சில பேர் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறவங்க அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அதே மாதிரி இந்த சாம்பார் மட்டும் இன்றைக்கி வச்சுட்டு மறுநாள் காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்டு பாருங்களேன், அதோட அந்த சாம்பாரோட டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆகிடும். அதே சாம்பார் தான் நேற்றுக்கு சாப்பிட்ருப்போம், ஆனால் அடுத்த நாள் வரும்போது அதுக்கு ஒரு டேஸ்ட்டு வந்துடும். எப்படி இந்த மீன் குழம்புலாம் வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது ஒரு ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி தான் சாம்பாருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்குது. யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நான் கொஞ்சம் வச்சோம்னாக்கா கொஞ்சம் கூடவே வச்சிட்டோம்னாக்கா அடுத்த நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் சட்னி சேர்த்து வச்சிட்டோம்னாக்கா சாம்பாரும் இட்லியும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அந் அதே மாதிரி நம்ம வடை கூட செஞ்சு சாப்பிட்லாம். வடை செஞ்சோம்னாக்கா அப்போ இந்த சாம்பார் தொட்டு சாப்பிடும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எங்கள் வீட்டில் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சாம்பார் வந்து நிறைய திக்காக கூட வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சு பாருங்கள். அது நேரம் ஆக ஆக கொஞ்சம் திக்காகிடும் இல்லையா, அப்போ அந்த லெவல் வந்து கரெக்டாக வந்துடும். இதோட ஓ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.